கள்ளக்குறிச்சியில் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சட்டமேதை சட்ட வல்லுநர் புரட்சித் தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூணாவது பிறந்தநாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி நகரில் உள்ள ஏமப்பேர் பஸ் நிலையத்தில் இயங்கி வரும் டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இணைந்து அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியும் கோஷமிட்டும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்கள் அரசு பேருந்து, தனியார் பேருந்துகளில் செல்லும் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள்.
போற்றுதற்குரிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்த நாள் இந்த நிகழ்ச்சியில கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலும் கூட்டணி கட்சி சகோதரர்கள் சார்பிலும் இன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த ஒரு அற்புதமான நாளை சமத்துவ நாளாக அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.